இது நம்ம வீட்டில் நடந்தா நம்ம வாங்கிக்கோமா பத்து லட்சம் வரேன் உங்களோட எடுத்தீங்க ஏன் இப்ப குழந்தைங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ போடுறதோ ஒரு டான்ஸ் போடுற சார் மழை சொல்றேன் சார் அடுத்த உடைய கண் பார்வை வேற மாதிரி இருக்கும் mình làm đi để mình làm cái còn một cái quan

பேசவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை அதாவது வந்துட்டு நம்ம கூட இருக்கிறவங்களாலேயே நமக்கு ஒரு பிரச்சனை நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாமல் நம்ம கூடிய வச்சுக்கிறோம் அது விதி இப்போ பக்கத்து விட்டுக்காரனால பிரச்சனை எழுத வீட்டுக்காரனால் பிரச்சனை எத்தனை பிரச்சனை தான் சார் சமாளிக்கிறது எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க போராடி ஈராடி ஒரு போஸ்டிங்கோ கிஷிங்கோ வாங்கிடுறீங்க சார் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சார் நீங்கள் என்ன கொடுத்து வந்தீங்களோ அதை சம்பாதிக்கிறதுக்காக தான் அந்த போஸ்டிங் வாங்கினீங்களா உண்மையாகவே அந்த கட்சிக்கு உண்மையாக இருக்கணும் அதை தாண்டி வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஒர்க்கு கொடுத்துருக்காங்களோ அதில் நீங்கள் ஒரு பொறுப்பாக ஒர்க் பண்ண சார் அது பேர் தவறிடுறாங்க வாங்கின அவங்களுக்கும் அறிவு இருக்கா தெரியல கொடுத்தவங்களுக்கும் இருக்கான்னு தெரில இப்போ விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம காட்டில் வாழ்கிறோமா இல்லை நாட்டில் வாழ்கிறோமா அப்படின்றது தெரியல பட்டு காட்டில் இருந்தால் கூட சேஃபாக இருந்திருப்போம் அது ஒரு காலம் நமக்கான ஒருத்தர் அங்கே இருந்தார் அவர் நமக்கு பாதுகாப்பாக இருந்திருப்பார்னு வச்சுக்கலாம் அதை தாண்டி அங்கே மிருகங்கள் இருக்கு பாவம் அதுங்களுக்கு தெரியாது என்ன கதை ஏது கதைன்னு தெரியாது டப்புன்னு ஒருத்தனை அவன் நல்லவனா கட்டவனா அப்படின்னு தெரியாது அடி கொண்டு சில சமயம் அது வயிற்றுக்கு அதிகமாக ஆகிப்போச்சுன்னா நம்ம அது பக்கத்துலேயே கூட இருந்தால் கூட நம்மளை சீண்டை கூட சீண்டாது அது கூட அந்த நாகரிகம் இருக்குது எதுக்கு ஐந்து அறிவு படுத்த இந்த ஆறு அறிவு பிடித்த பணாடைங்களுக்கு ஏன் அது இல்லை ஏன் இவ்வளோ இதாக பேசுகிறேன்னா ஒரே ஒரு விஷயம் ஆர்த்தி ஆர்த்தி அப்படின்னு உங்களுக்கு சொன்னாலே பூஜை பண்ணும்போது காட்டவங்க தெரியுமா அந்த மங்களகரமான ஒரு விஷயத்துக்கு பேர் தான் ஆர்த்தி அப்படி ஒரு பேரை வச்சுருக்கிற ஒரு பிஞ்சு குழந்தை பாண்டிச்சேரியில் பிஞ்சு குழந்தை அதை வந்து இப்படி ஒரு கேவலப்பமாக நடந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணுறானுங்களே இவெல்லாம் மனுச்சனா ஃபஸ்ட்டு இப்படி ஒரு தப்பு நடந்துடுச்சு இப்போ இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் இதெல்லாம் ஒரு பக்கம் ஆனால் இதை தடுக்காமல் இருக்கிறதுக்கு இதை தடுத்து நிறுத்துறதுக்கு சார் இதை தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துகிற முன்னாடி எடுத்துருந்தால் இப்படி ஒரு சம்பவம் நடக்காது தொடர்ச்சியாக நடக்குதே சார் குழந்தைங்களுடைய இஷ்யூவில் இப்படி நடக்குதே சார் அஞ்சு வயசு குழந்த எட்டு வயசு குழந்த பத்து வயசு குழந்த இப்படி நடக்குதே சார் அந்த குழந்தைங்களுக்கு என்ன சார் தெரியும் இதை ஆரம்பத்துலேயே ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்துருந்தா ஃபர்தராக இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பயப்படுவோம் நம்ம வெளியூரில் இருக்கிறவங்க பற்றிலாம் சொல்கிறோம் வெளிநாடு பற்றிலாம் பேசுகிறோம் ஏன் அந்த ஊரில் இருக்க திட்டங்களை ஏன் நம்ம பண்ண முடியல இப்போ நமக்கு வந்து ஒரு எது கேட்டாலும் வந்து சட்டம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்றீங்க அந்த பழைய சட்டத்தை வச்சுட்டு எவ்வளோ நாள் தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க எனக்கு புரியல சட்டம் எழுது குறை சொல்ல சட்டத்தை குறை சொல்ல நல்லா தெரிஞ்சுங்க இப்போ அவர் இருந்தாருன்னா கூட இப்படிலாம் நடக்குதான்னு நினச்சி எழுதுவார் இதை மாற்றுங்கன்னு எழுதுவார் சார் ஆனால் நம்ம ஏன் சார் அது பண்ண மாட்டேங்கிறோம் நம்ம ஏன் அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறோம் இப்படியே இருந்துச்சுன்னா பாதிக்கப்பட்டவன் ஒரு நாள் சட்டத்தை அவன் கையில் எடுப்பான் இது நிச்சயமாக நடக்கும் அன்றைக்கி இருக்கு வேடிக்கை தப்பு பண்ணவனுக்கும் சரி தப்பு பண்ணவனுக்கு சட்டம் ஒழுங்கு இது அது அப்படின்னு பேசுகிறவங்களும் சரி இது இருக்குது ஒரு நாள் வேடிக்கை இருக்குது இது அந்த பொண்ணு விளையாட வெளியே போயிருக்கு சார் இப்போ நம்ம குழந்தைங்க விளையாட வெளியே போக முல்லையா சார் சொல்லுங்கள் பயமாக இருக்குது சார் போயிட்டு வர வரைக்கும் பதிட்டாம் மா இருக்குது பாப்பா என்ன ஏதோ வருமா என்ன தெரியல அதை ஆண் குழந்தையாலும் சரி பெண் குழந்தையாளும் சரி முடிவடி சார் இது வந்து ரொம்ப ஒரு சங்கடம் என்னென்னா அந்த ஆர்த்தி அந்த அவர்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய அக்கா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் ஆறுதல் சொல்லுவீங்க எந்த தப்பு நடந்தாலும் அது எந்த ஸ்டேட்டில் நடந்தாலும் உடனே பத்து லட்ச ரூபா கொடுத்துட்றோம் இருபது லட்ச ரூபா கொடுத்துட்றோம் இது நம்ம வீட்டில் நடந்தால் நம்ம வாங்கிக்கம்மா பத்து லட்சம் நம்ம வாங்கிக்கிமா இருபது லட்சம் இது எப்படின்னா ஒரு படத்தில் வர டைலாக் மாதிரி இருக்குது உங்களுக்கு வந்தால் ரத்தம் அடுத்துக்கு வந்தால் தக்காளி சட்னி அதானே சார் ரொம்ப கேவலமாக இருக்குது சார் ரொம்ப கேவலமாக இருக்குது கூடிய விரைவில் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அது கடுமையான தண்டனையாக இருக்கணும் ஆர்த்தியுடைய அப்பா அம்மா அவங்க அக்கா எல்லாருக்கும் எப்படி ஆறுதல் சொல்கிறது தெரியல எல்லாத்தையும் விட ஒரே ஒரு விஷயம் பேரண்ட்ஸ் ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பதிவிட்டுருக்கேன் சின்ன விஷயம் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன அண்ணனாக நினச்சாலும் சரி தம்பியாக நினச்சாலும் சரி சகோதரன் நினச்சாலும் சரி ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு தான் மறுபடியும் கை கூப்பி கேட்டுக்கிறேன் கிட்டே இந்த டிக்டாக்குன்னு ஒரு கருமாந்திரம் இருக்குது இல்லையா அதனால் உங்களுக்கு வருமானம் வருது எல்லாம் ஓகே பட் அது ஒரு லிமிட்டில் இருக்கணும் டிக்டாக் நான் எல்லாரையும் சொல்கிறேன் இந்த டிக்டாக் பண்ணுறேன் எல்லோரையுமே சொல்கிறேன் ஓகேங்களா முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்த்து டிக்டாக் பண்ணிங்க சந்தோஷம் அதுக்கப்புறம் மாமனார் மாமியார் வேறு வழியில் பொண்ணு கொடுத்துட்டோம் ஏதாவது நினைப்பாரோ டிக்டாக் பண்ணலன்னா ரிட்டன் அமுச்சிடுவார் பொண்ணை அப்படி ரிட்டர்ன் நம்மச்சா கூட சேஃப் தான் நீங்கள் தப்பிச்சிடலாம் அவங்க இன்வால்வ் ஆகிறாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா அவங்க சேர்க்காத ஒரே ஆள் வீட்டு வேலைக்காரமாக தான் அது அந்த விஷயத்தில் அந்த வேலைக்காரம்பா புண்ணியம் பண்ணுவாங்க ஏன்னா இப்படி ஒரு கேடுகட்ட செயலில் ஈடுபடலையே நான் ஏன் வந்து டிக்டாக்கை கேடுகட்ட செயல் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா சில பேருக்கு அது வந்துட்டு ஹாபி அதுவே வருமானம் அதெல்லாம் ஓகே சார் இல்லைன்னு சொல்லவே வரல நான் என்ன சொல்ல வரேன் உங்களோட எடுத்தீங்க ஏன் உங்கள் குழந்தைங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ போடுறதோ ஒரு டான்ஸ் போடுறோம் சார் மறுபடியும் சொல்கிறேன் சார் நம்ம குழந்தை வளர வளர நம்ம குழந்தை தான் சார் அடுத்த கண் பார்வை வேறு மாதிரி இருக்கும் இதை எல்லாேருக்கும் சொல்கிறேன் மைண்டில் வச்சுங்க இன்றைக்கி ஜாலியாக இருக்கும் சார் நம்ம குழந்தைய வச்சுக்கிட்டு டிக்டாக் போட்டுறது ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் அது பெரிய பிரச்சனை போய் மாட்டோம் அப்போ ஃபீல் பண்ணுவீங்க சார்